காலைல ஃபஸ்ட்டு ஒரு 500க்கு வந்து ஒரு பெட்ரோல் போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பாண்டிச்சேரியில் ஒரு 200 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டு இப்போ திரும்ப வந்து இங்கே வந்து ஒரு 100 ரூவாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர் கிட்ட இன்றைக்கி ட்ராவல் பண்ணியிருக்கோம். இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பைக்கை இங்கே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து வந்துட்டுருக்கோம். இப்போ போனாலே எங்களுக்கு வந்து எப்படி நைட்டு 9-10 ஆயிரம் போகிறதுக்கு. ஸோ டக்குன்னு சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறது தான் எங்கள் பிளான். இப்போ கண்டிப்பாக வந்து பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா வந்து மணக்குள விநாயகரை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு போங்க. உண்மையிலே செம வைப்பு எங்களுக்கும். ஸோ நான் இதுதான் செகண்ட் டைம். லாஸ்ட் டைம் நம்ம வீடியோவில் பார்த்தது தான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் தனியாக அப்போ தான் வந்தியா?
ஆமாம்.
ரெண்டு பேருக்குமே அதான் ஃபஸ்ட் டைமு. ஃபஸ்ட் டைம் வந்தப்போ ஒரு நல்ல ஒரு வைப்பு. அதனால தான் நாங்கள் இப்போ லேட்டாகவும் பரவாயில்ல ஒரு எட்டு பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். இதுதான் கோவில். லாஸ்ட் நம்ம வீடியோலேயே பார்த்துருப்பீங்க. ஆமாம், செருப்பு இங்கே டோக்கன் பண்ணோம். நல்ல ஐடியா கண்டுபிடிச்சிருக்காங்கப்பா.
காலை உள்ள வைக்கிறது.
நம்ம இப்படி காலை வச்சாலே போதும், அது வந்து அதுவே கழுவி விட்டுருது நம்ம காலை. ஒரு வழியாக வந்துட்டோம் கோவிலுக்கு. ஸோ கோயிலை சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுறோம். கோயிலை வீடியோ எடுக்கக்கூடாது, ஓகேவா?
A few moments later.
So சாமி கும்பிட்டு வெளியில் ஒரு வழியாக வந்துட்டோம். செப்பல்லாம் எடுத்துட்டு ஸோ பைக்காக போயிட்டுருக்கோம். ஏன் இவ்வளோ வேகமாக போகிறோம் அப்படின்னா டைம் ஆயிட்டு, மணி 6 ஆயிடுச்சு.
டைம் ஆயிடுச்சு, இருட்டாயிரும்.
ஆமாம் ஆமாம், அதனால் வந்து கிளம்பிட்டோம்.
இருட்டாங்கன்னா ஆல்ரெடி டயர்டு, கஷ்டம்.
ஸோ நம்ம பைக்கை இங்கே தான் போட்டோம். ஸோ பைக் அப்படியே பைக் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து கடலூர் போயிட்டு vlog continue பண்ணுறோம். இடையில எங்கேயும் கண்டிப்பாக நிப்பாட்ட மாட்டோம். டைம் ஆயிடுச்சு. ஸோ அதனால் அப்படியே கிளம்புறோம்.
டைம் ஆயிடுச்சு, இருட்டில் எடுக்கிறதும் கஷ்டம்.
ஆமாம்,
அதனால நாங்கள் அப்படியே கிளம்புறோம். இடையில எங்கேயாவது பார்த்தா நிப்பாட்டினா நாங்கள் வீடியோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம இப்போ பீச்லேருந்து, சாரி பீச் பக்கத்தில் உள்ள ஒயிட் டவுன்லேருந்து கிளம்பி போயிட்டு இருக்கோம். மணக்குள விநாயகரை பார்த்துட்டு ஊருக்கு கிளம்பிட்டோம். மணி இப்போ கரெக்டாக 5:45 ஆகுது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இங்கேருந்து வெளில போயிட்டு இருக்கோம் பைக்கை போட்டு.
போய் சேர எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்க்கலாம். காலையில் வந்த மாதிரி இப்போ நம்மளால ஸ்பீடாக வர முடியாது, சீக்கிரம் வர முடியாது. ஏன்னா ஈவினிங் டைம் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருக்கும். பார்க்கலாம், முடிஞ்சளவு சீக்கிரம் போக ட்ரை பண்ணுவோம்.
1 hour later.
அது நல்லா இருக்கா? கடலூர் பீச்.
தஞ்சாவூரை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கு.
ம் ம் தஞ்சாவூரோட கொஞ்சம் இல்லை, தஞ்சாவூர் இது கொஞ்சம் ஹைட்டா இருக்கும். ஒல்லியா கட்டிட்டாங்க. இது சின்னதுடா இது.
சின்னதுதான், எப்படி இருந்தாலும் சின்னதுதான்.
ஆனா பிவிஆர் தான் இருக்கும் கொஞ்சம்.
பிவிஆர் இருக்கு.
ஆக்சுவலா இது சிட்டில இருக்கிறதுனால, அதாவது கொஞ்சம் ரஷ்ஷான இடத்துல இருக்கிறதுனால நல்லா இருக்கு. உள்ள இருந்து பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும். இருந்து பார்க்கதான் பெருசா தெரியுது. பாதி தான் இருக்கு தஞ்சாவூர்ல பாதி.
One eternity later.
வடலூர் கிட்ட வந்துட்டோம். டைம் வந்து பார்த்தீங்கன்னா 7:15 ஆகுது. அப்புறம் ரொம்ப தலைவலிக்க ஆரம்பிச்சிட்டு, சரி வண்டி வேற ரொம்ப ஹீட் ஆயிட்டு, அதனால சரி ஒரு டீயை குடிச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீ டைம்ல இருக்கோம்.
தலைவலிக்குது, வண்டி வேற ஹீட் ஆயிடுச்சு.
ஸோ இன்னும் வடலூர் வந்து ஒரு 25லேருந்து 20 கிலோமீட்டர் இருக்கும். ஒரு நிமிஷம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டீ வாங்கியாச்சு. ஸோ டீயை குடிச்சு பார்ப்போம். டீ டைம்னு தான் போட்டிருக்கேன். ஆனால் டீ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் சூடாக ஒரு பஜ்ஜி சாப்பிட்டோம். பட் அது எங்களால் எடுக்க முடியல, சார்ஜ் இல்லை. ஸோ அதனால் எடுக்க முடியல. இப்பயும் பவர் பேங்க் சொல்லி தான் எடுக்கிறோம். எவ்வளோ நேரம் ஆனில் இருக்கும்னு தெரில. ஸோ டீ குடிச்சிட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு விளாக் எடுக்கிறப்ப கண்டினியூ பண்ணுறேன்.
A few moments later.
ஒரு வழியாக எங்கே வந்திருக்கோம் இப்போ? வடலூர் தாண்டி போயிட்டுருக்கோம். இன்னும் வந்து அந்த சென்னை பைபாஸ் வந்து பிடிக்கல. ஆனால் இதுவும் பைபாஸ் தான். பட் இங்கெல்லாம் இன்னும் ரோடு அந்த அளவுக்கு போடலை. அதனால் ரொம்ப ரோடு சரியில்லை. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலைல ஃபஸ்ட்டு ஒரு 500க்கு வந்து ஒரு பெட்ரோல் போட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப பாண்டிச்சேரியில் ஒரு 200 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு இப்போ திரும்ப வந்து இங்கே வந்து ஒரு 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 300 கிலோமீட்டர் கிட்ட இன்னைக்கு ட்ராவல் பண்ணியிருக்கோம். தெரியுதா என்னன்னு தெரியலை. ஸோ ஒரு வழியாக வந்து இப்போ ரெண்டு பேரும் இவ்வளோ தூரம் நான் ஓட்டிகிட்டு வந்தேன் பாண்டிச்சேரியிலேருந்து. ஸோ இப்போ வந்து அவன் ஓட்ட போகிறான். ஸோ பார்க்கலாம் எத்தனை மணிக்கு தான் வீட்டுக்கு போய் ரீச் ஆக போகிறோன்னு தெரியலை. வண்டி ஹீட் ஆயிடுச்சு, எங்களுக்கும் டயர்ட் ஆயிடுச்சு. எங்களை பார்த்தாலே தெரியும் வீடியோவில் நல்லா இருக்க மாட்டோம், ஒரே தூசி புழுதி. சரி பார்க்கலாம். இதுக்கப்புறம் அடுத்து கும்பகோணம் போயிட்டு நாங்கள் விளாக கண்டினியூ பண்ணுறோம். ஏன்னா இடையில எங்கேயும் நிப்பாட்ட போகிறதில்ல. ஸோ கும்பகோணம் போயிட்டு விளாக் கண்டினியூ பண்ணுறோம்.
போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
ஓகே, ஆன் பண்ணியாச்சு. இப்போ கரெக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணி 8:50 ஆகுது. பைபாஸில் வந்து ஓரம் கட்டி உட்காந்துட்டோம். வண்டி ஓவர் ஹீட் ஆகிட்டு நாங்களும் ஓவர் ஹீட் ஆகிட்டோம். அதனால அப்படியே வண்டியோட சேர்ந்து நாங்களும் வந்து சில் பண்ணலாம்னு சொல்லிட்டு அப்படியே உட்காந்துட்டோம்.
அதே
இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் கும்பகோணம், அங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் பாபநாசம், அப்படியே அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் உள்ளார போயிடலாம்.
ஆ
எப்படியும் அதிகபட்சம் ஒரு 1.5 மணி நேரம் நம்ம முடிச்சிடலாம்.
ஆமா ஆமா.
A few moments later.
அதில் லெஃப்ட் சர்வீஸ் ரோட்ல போனால் கும்பகோணம்.
ஆ.